சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். இவர்களுக்கும் கிரெடிட் கார்டு கிடைக்கும். ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் வாங்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. மக்களுக்கு தொழில் தொடங்க பணம் கிடைக்க பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி சில திட்டங்களின் கீழ் அரசு பல்வேறு வகையான கிரெடிட் கார்டுகளையும் வழங்குகிறது. அதன்படி பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா மற்றும் kisan credit card அதாவது கேசிசி ஆகிய திட்டங்கள் மிக முக்கியமானவை. அதே போல பிஎம் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கிரெடிட் கார்டுகளும் வழங்கப்படுகின்றன. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் முத்ரா கார்டுகள் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் கடன் வரம்பு பல்வேறு கடன் வகைகளில் ரூபாய் இருபது லட்சம் வரை உள்ளது. முத்ரா கடன்கள் சிசு, கிஷோர், தருண் மற்றும் தருண் பிளஸ் ஆகிய நான்கு வகைகளில் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் எந்த பிரிவில் எவ்வளவு கடன் கிடைக்கும்? சிசு அதாவது ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன் பெறலாம். கிஷோர் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன் வழங்கப்படும். தருண் ரூபாய் ஐந்து லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரையிலான கடன் வழங்கப்படும். தருண் பிளஸ் ரூபாய் பத்து லட்சம் முதல் ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் கிடைக்கும். இந்நிலையில் kisan credit card kisan credit கார்டுகள் கேசிசி எனப்படுவது விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கார்டுகளாகும். இந்த கிரெடிட் கார்டு உரம், விதை, பூச்சிக்கொல்லிகள், டீசல், கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் பொருட்கள் போன்றவற்றை வாங்க விவசாயிகளுக்கு உடனடி பணம் எடுக்க உதவுகிறது. kisan கிரெடிட் கார்டுகளின் வரம்பு பொதுவாக ரூபாய் மூன்று லட்சம் ஆகும். வட்டி விகிதமும் குறைவாகவே வசூலிக்கப்படுகிறது. ஆனால் பல மாநிலங்களில் சரியான நேரத்தில் பணம் செலுத்தும் விவசாயிகளுக்கு நான்கு சதவீதம் வரை வட்டி மானியம் கிடைக்கிறது. இந்த kisan கிரெடிட் கார்டுகளை ஏடிஎம்களிலும் பயன்படுத்தலாம். மேலும் பிஎம் ஸ்வநிதி திட்டம் கடந்த மத்திய பட்ஜெட்டில் பிஎம் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் யூபிஐ செயலியுடன் இணைக்கப்பட்ட ரூபே கிரெடிட் கார்டுகள் கிடைக்கும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருந்தார். இதன் வரம்பு ரூபாய் முப்பதாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த ரூபே கிரெடிட் கார்டுகள் தெருவோர வியாபாரிகள் தங்கள் அவசர வணிக அல்லது தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய கடன்களை விரைவாக பெற உதவியாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன்களை வழங்குகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.